ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு வந்து காலையில் வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிஞ்சு கீழே வந்து அம்மன் அம்மனை வந்து கண் திறந்து காட்சியளித்தாங்க. ஏன்னா வந்து இப்போ தான் வந்து எல்லாமே புதுப்பிச்சாங்க. அதனால் வந்து அந்த காட்சியை தான் பார்க்க போகிறீங்க. பெரிய ஆளுங்கள்லாம் வராங்க. இன்னும் திற திறக்கப்படலை, இனிமேல் தான் திறப்பாங்க. அம்மனை பாருங்கள், திறக்கப்பட்டது அம்மன் பாருங்கள், தீபம் காமிக்கிறாங்க. இந்த காணொளி உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். ஆர்த்தி எடுக்கப்பட்டது. இந்த காணொலியை நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி வந்து திரையை மூடிட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த சூடம் வந்து நான் கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். என் கையால் கிடச்சது வந்து வாங்கி கொடுத்தேன். என்னால் வந்து சூடம் தான் வாங்கி கொடுக்க முடிஞ்சுது. ஏன்னா இது வந்து இந்த சூடத்தை வந்து அந்த ஆராத்தி காமிக்கும் போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது மனசுக்கு. பாருங்கள், ஆரத்தி காமிக்க போகிறாங்க. இந்த காணொலியை நீங்களும் பாருங்கள். அம்மன் அருளால் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். பாருங்கள், காட்சியளிக்கிறாங்க எப்படின்னு. உண்மையாலுமே சிலிர்க்க ஆரம்பிச்சிச்சு சாமியை பார்த்தோன்னே. எப்படி தீபாராதனையில் எப்படி ஜொலிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஆரத்தி காமிக்கிறாங்க. இந்த வீடியோ மூலியமாக உங்களை பார்க்க வைக்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காணொலியை பாருங்கள். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கட்டும். என் வீடியோ மூலியமாக நீங்களும் ஆசீர்வாதம் எடுத்துங்க. நல்லதே நடக்கட்டும் அம்மன் அருளால். அதுக்கப்புறம் வந்து அந்த தீபாராதனை அமைச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அவங்களோட ஐதீகம் இருக்குது. உண்மையிலுமே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என் என் கையால் கிடச்சதை நான் வந்து சூடம் தான் வாங்கிட்டு போனேன். அது வந்து சாமிக்கு வந்து அந்த தீபாராத்தனை காமிக்கும்போது உண்மையிலுமே மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்தது. அம்மனை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கும் நல்லதே நடக்கட்டும். பாருங்கள் அம்மன் எப்படி இருக்காங்கன்னு அலங்காரத்தில். அடுத்தது வந்து நவகிரகங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையுமே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்கள் நவகிரகங்கள் சாமிகள் எல்லாமே அப்படியே சிரிக்கிற மாதிரியே இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். Thank you. Sorry friends, இந்த காட்சியை வந்து நடுப்புற வச்சுருக்கணும், இதை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் இப்போ பாருங்கள், இப்போ தான் வந்து திறக்கப்பட்டு தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள் அம்மனுக்கு. இதுக்கப்புறம் தான் கண்ணை திறந்து எல்லாமே செய்வாங்க. அது வந்து முன்னாடியே வந்துருச்சு. எல்லாருக்கும் தண்ணி தெளிக்கிறாங்க. இந்த தண்ணி உங்களுக்காகவும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Like பண்ணுங்கள்.